Kovai the golden stars academy மாணவர்கள் தொடர்ந்து நிஞ்சா கட்டையை ஒரு மணி நேரம் சுழற்றி நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். கோவை தீத்திப்பாளையம் பகுதியில் உள்ள சிஎம்சி இன்டர்நேஷனல் பள்ளி மைதானத்தில் தி கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமி சார்பாக உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தி கோல்டன் ஸ்டார் அகாடமியில் பயிற்சி பெற்று வரும் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஒன்றிணைந்து தொடர்ந்து ஒரு மணி நேரம் நிஞ்சாக் சுற்றி உலக சாதனை படைத்தனர். Nobel book of world record அமைப்பின் மேற்பார்வையாளர்கள் முன்னிலையில் நடந்த இந்நிகழ்ச்சியில் சிஎம்சி இன்டர்நேஷனல் பள்ளியின் முதல்வர் மற்றும் நிர்வாக இயக்குநர் மற்றும் தி கோல்டன் ஸ்டார் அகாடமியின் நிறுவனர் சென்சாய் சதீஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பெயர் சதீஷ், தி கோல்டன் ஸ்டார் அகாடமியுடைய ஃபவுண்டர் அண்ட் டைரக்டர். இன்றைக்கி என்ன நிகழ்வு பார்த்துட்டிங்க அப்படின்னா, தீத்திப்பாளையம் சிஎம்சி இன்டர்நேஷனல் ஸ்கூலில் நம்ம தி கோல்டன் அகாடமி ஆர்கனைஸ் பண்ண வேர்ல்டு ரெக்கார்ட் ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஈவெண்ட்டில் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஸ்டூடெண்ட் வந்துட்டு கண்டினியூஸாக ஒன் ஹவர் நிஞ்சாக் பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. வேரியஸ் ஸ்டைல்ஸில் ஒன் ஹவர் பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. இந்த நிஞ்சாக் அப்படிங்கிறது வந்துட்டு ட்ரெடிஷ்னல் மார்ஷல் ஆர்ட்ஸாக இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னா எல்லாருமே ஸ்போர்ட்ஸ் ஆர்ட்ஸாக போயிட்டாங்க. எல்லாமே எல்லாமே விளையாட்டில் கவனம் செலுத்திட்டாங்க. ட்ரெடிஷ்னலாக யாரும் ஏர்ன் பண்ணுறதில்ல. ஸோ நம்ம இந்த மார்ஷல் ஆர்ட்ஸை ட்ரெடிஷ்னலாக கொண்டு போகணும் அப்படின்னு நோக்கத்துக்காக, ட்ரெடிஷ்னலாகவும் கற்றுக்கணும், ஸ்போர்ட்ஸ் மட்டும் இல்லாமல் ட்ரெடிஷ்னலாகவும் கற்றுக்கணும் அப்படின்னு நோக்கத்துக்காக நிஞ்சாக் அப்படிங்கிறப்ப நான் கைடு எடுத்து நம்ம இன்றைக்கி குழந்தைக்கு டீச் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஸ்போர்ட்ஸ் மட்டும் இல்லாமல் குழந்தைங்க எல்லாமே ட்ரெடிஷ்னலாகவும் ஸ்போர்ட்ஸும் மிக்ஸ் பண்ணி கற்றுக்கும் பொழுது ஃபுல்ஃபில்லாக இந்த மார்ஷல் ஆர்ட்ஸ் எல்லாம் லேர்ன் பண்ண முடியும் நோக்கத்துக்காக தான் நிஞ்சா கையில் எடுத்திருக்கோம். Thank you.
Hi, I am Diyashree. The Golden Star அகாடமியில் ஃபைவ் இயர்ஸாக மார்ஷியல் ஆர்ட்ஸ் கற்றுட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி சிஎம்சி இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் நிஞ்சாக் வேர்ல்ட் ரெக்கார்ட் ப்ரோக்ராம் நடந்திருக்கு. ஸோ அந்த ஈவெண்ட்டில் ஒன் ஃபிஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். ஸோ அந்த ஈவெண்ட்டில் கண்டினியூஸாக one hour ninjak world record program பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் த கோல்டன் ஸ்டார் அகாடமியில் ப்ராக்டிஸ் பண்ணி காம்படிஷன்ஸில் மெடல் வின் பண்ணியிருக்கேன். ஸோ இது ட்ரெடிஷ்னல் ஆர்ட்டாக இருக்கக்கூடிய நிஞ்சாக்கில் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ எனக்கு சொல்லித்தந்த த கோல்டன் ஸ்டார் அகாடமிக்கும் உங்கள் சதீஷ் மாஸ்டருக்கும் ரொம்பவே thanks சொல்லிக்கிறேன். Thank you all.
என் பேர் சோஃபியா. என்னோடய டாட்டர் வந்துட்டு ஏ ஆராதியா. கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமியில் பாஸ்ட் த்ரீ இயர்ஸாக மார்ஷல் ஆர்ட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வராங்க. இன்றைக்கி இந்த சிஎம்சி இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் நடந்துகிட்ருக்கிற இந்த வேர்ல்டு ரெக்கார்டு ஈவெண்ட்ஸில் நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் கலந்து கொண்டு தங்களோட திறமையை வெளிப்படுத்தி கொண்டுட்டு இருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சதீஷ் மாஸ்டர் இந்த அகாடமியில் நேஷ்னலில் மெடல்ஸ் வாங்கின வின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம கவர்மெண்ட்ல இருந்து ஒன் லேக் கேஷ் ப்ரைஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நேஷ்னலில் நிறைய மெடல்ஸ் வின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கு பார்த்திங்கன்னா ஸ்கூல்ஸில் அண்ட் காலேஜஸில் வந்துட்டு ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் ஃப்ரீயாக சீட்ஸ் வாங்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த அகாடமியில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி அவங்க ஃப்யூச்சர்ஸ்க்கெலாம் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த இது கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமியில் நாங்களும் ஒரு பார்ட்டாக இருக்கிறது ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கார்த்திகேயன். என்னோட சன் சஞ்சித் கிருஷ்ணா இன்றைக்கு சிஎம்சி இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் வேர்ல்டு ரெக்கார்டு ஈவெண்ட் பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதில் இந்த வேர்ல்டு ரெக்கார்டு ஈவெண்ட்டில் நிஞ்சா ட்ரைனிங்கில் ஒரு ஒன் ஹவராக அவங்க வந்து கண்டினியூவாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. என்னோட Sun Sanjith Krishna golden star golden star அகாடமியில் மோர் தென் ஃபைவ் இயர்ஸாக பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இதில் நிறைய அச்சீவ்மெண்ட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இதில் Satish master, golden star academy founder Satish master ரொம்ப எஃபோர்ட் போட்டு ரொம்ப நுணுக்கமான முறையில் பசங்களுக்கு நல்லபடியாக சொல்லி கொடுத்துட்ருக்கிறாரு. இன்றைக்கி வேர்ல்டு ரெக்கார்டில் ஒரு ஹோல்டராக என் பையன் இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதுக்கு எல்லாமே சதீஷ் மாஸ்டரோட சேர்ந்தடையும் எனக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் எல்லாத்துக்கும், அனைவருக்கும்.